அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. ரத்தின சுருக்கமான கதைகள் அப்படின்னு கேட்டிருப்பீங்கல்ல, அப்படிப்பட்ட சுவாரஸ்யமான ஒரு பத்து கதைகளை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அருமையான கருத்துக்களோடு சுவாரஸ்யம் நிறைந்த இந்த கதைகளை பார்க்கலாமா? ஒரு ஊரில் ரெண்டு அண்ணன் தம்பிகள் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப அன்போடு இருந்தாங்க. எது வரையிலும் அப்படின்னா சொத்துக்களை பங்கிட்டுக்கிற வரையிலும். ரெண்டு பேருமே அவங்களுக்குரிய நிலத்தை பங்கு போட்டதுக்கு அப்புறமா எலியும் பூனையுமா மாறிட்டாங்க. அவங்க ரெண்டு பேர் நிலத்திற்கு இடையில ஒரு கால்வாய் ஓடும். கால்வாய்க்கு மறுபக்கம் இருக்கிற அண்ணன் என்ன நினைச்சான் அப்படின்னா, தம்பி தன்னை ஏமாற்றி தரிசு நிலத்தை தங்க தலையில கட்டிட்டான் அப்படின்னு நினைச்சிட்டான். அதே போல தம்பியும் அண்ணன் தன்னை ஏமாற்றிட்டான், நம்ம நிலத்துல தண்ணீரே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வருத்தப்பட்டான். இப்படி இருக்கிற நிலைமையில இடையில போற கால்வாய்க்கு அந்த பக்கமா இருக்கிற தம்பியோட நிலத்தை எக்காரணத்தை கொண்டும் தான் பார்க்கவே கூடாது அப்படின்னு முடிவு பண்ணுனா அன்னை. ஏன்னா அவனை பார்க்க பார்க்க இவனுக்கு வெறுப்பு அதிகமாகுது, வேலையே செய்ய முடியல. அதனால் ஒரு ஆளை கூப்பிட்டு இந்த இரண்டு நிலத்திற்கும் இடையில ஒரு வேலியை போட்டு அவனை நான் பார்க்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறான். வந்தவனுக்கு நிலைமை புரிஞ்சு போச்சு. அண்ணனும் தம்பியும் போட்டி போட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க, கோபத்தில் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டான். அண்ணன் சொன்ன மாதிரி வேலி போட்டுட்டா இனிமே அண்ணன் தம்பிக்கு இடையில உறவே இருக்காது அப்படிங்கிறதும் அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால அவன் ஒரு யோசனை பண்ணுறான். அவன் சொன்னதை செய்யாம நேராக அந்த கால்வாய்க்கு இடையில ஒரு பாலத்தை போட்டான். அந்த பாலத்தின் மூலமாக தம்பியோட நிலத்திற்கு அண்ணன் போக முடியும், அதே மாதிரி தம்பியும் அண்ணனுடைய நிலத்திற்கு வர முடியும். இப்படி ஒரு பாலத்தை சொல்லாமல் கொள்ளாமல் இரவோடு இரவா ஆட்களை கூட்டிட்டு வந்து போட்டுட்டு போயிட்டான். இதை பார்க்குற அண்ணனுக்கு ஆச்சரியம். நம்ம ஒரு வேலையை கொடுத்து ஒரு வேலைக்காரனை வச்சோம், அவனை வேலி தான் போட சொன்னோம், அவன் இந்த வேலையை செஞ்சிருக்க முடியாது. ஒருவேளை தம்பி ஒரு ஆளை வைத்து இந்த பாலத்தை கட்டியிருக்கலாம், என்னை வந்து பார்க்க வசதியாக இருக்குன்னு சொல்லி இந்த பாலத்தை கட்டியிருக்கலாம். நான் தான் கோபப்பட்டுட்டேன், அவன் அன்பாக தான் இருக்கிறான் அப்படின்னு அண்ணன் நினச்சிக்கிட்டான். தம்பி என்ன நினச்சானா, அண்ணன் தான் பாலத்தை போட்டிருக்கிறான், தன் மேலே பாசமாக இருக்கிறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டான். கடைசியாக இரண்டு பேரும் அந்த பாலத்தின் வழியாக வந்து ஒருவரை ஒருவர் அன்பொழுக பார்த்துக்கிறாங்க, பேசிக்கிறாங்க. இப்போது அந்த வேலையை செஞ்சவனுக்கு ஒரே திருப்தி. நாம் நினச்சிருந்தா அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரித்து ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் நிறைய பணம் வசூல் பண்ணியிருக்க முடியும். ஆனால் இந்த அன்பை எதிர்பார்த்திருக்கவே முடியாது. அதனால் நாம் மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய உதவி வேலியா பாலமா அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஒரு முறை ஒரு குரு போதனை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாட்டோட அரசர் அந்த போதனைகளை கேட்டுட்டு இருந்தார். அப்போ அந்த குரு என்ன சொன்னார் அப்படின்னா, பலனை எதிர்பார்க்காமல் செயலை செய்யுங்க அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட அரசருக்கு சந்தேகமாயிருச்சு. நாம் வேலையை செஞ்சுட்டு எப்படி குருவே பலனை எதிர்பார்க்காம இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு குரு வந்து அந்த அரசரை தன்னோட ஆசிரமத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே வந்து ஏழு நாட்களுக்கு நீங்கள் தங்கி இருக்கணும். ஏழு நாட்களும் காலை உணவை நன்றாக கவனித்து சாப்பிடணும். இதை நீங்கள் செய்யுங்க, நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்கிறாரு.
சரின்னு சொல்லிட்டு அரசரும் அங்கேயே தங்குறாரு. அரசுக்கு உபசாரங்கள் எல்லாம் நல்லபடியாகவே செய்யப்படுது. காலை உணவும் கொண்டு வந்து வைக்கப்படுது. அந்த உணவை சாப்பிட்டு பார்த்த அரசருக்கு அது ரொம்பவே ருசியாக இருக்க ரொம்பவே பிடிச்சு போய் சாப்பிட்றாரு. மறுநாளும் அரசருக்கு காலை உணவு பரிமாறப்படுது. அந்த உணவு அவ்வளவா ருசி இல்லாமல் இருக்கு. ஏனோ தானோன்னு சமைக்கப்பட்ட மாதிரி இருந்த மாதிரி அரசருக்கு தோணுச்சு. அதனால அதையும் சாப்பிட்டு முடிக்கிறாரு. மறுநாள் திரும்பவும் ருசியான உணவு பரிமாறப்படுது. அதற்கு அடுத்த நாள் சுமாரான உணவே கொடுக்கப்படுது. இப்படியே ஏழு நாட்களும் நகருது. ஏழு நாட்களோட முடிவில் அங்கே குரு வராரு. அரசர்கிட்ட நீங்கள் சாப்பிட்ட உணவு வகைகள்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அரசர், முதல் நாள் பரிமாறப்பட்ட உணவு ரொம்பவே ருசியாக இருந்துச்சு, ஆனால் அடுத்த நாள் உணவு அவ்வளவு ஒன்றும் சரிவர பரிமாறப்படலை, நல்லாவும் இல்லை அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட குரு இதே மாதிரி மாறி மாறி இருந்துச்சான்னு கேட்குறாரு. ஆமான்னு அரசர் பதில் சொல்றாரு. அதனால குரு முதல் நாள் ருசியா சமைச்ச அந்த சமையல்காரரை கூப்பிட்டிருந்தாரு. அதே போல இரண்டாம் நாள் சமைச்சவரையும் கூப்பிட்டிருந்தாரு. இவங்க ரெண்டு பேர்த்தையும் நிறுத்தி இவங்க ரெண்டு பேரும் தான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மாறி மாறி சமையல் பண்ணினாங்க. உங்களுக்கு பிடிச்சதா சொன்னது முதல் நாள் சமையல் இல்லையா, அந்த சமையலை செஞ்சது இந்த ராமு தான் அப்படின்னு சொல்லி குரு கை காட்ட அரசர் அவரை பாராட்டுறாரு. உங்களுக்கு சமையல்காரர் உத்தியோகம் என்னோட அரண்மனையில் போட்டு தந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்ல அவருக்கு சந்தோஷம் தாங்க முடியல. இப்போ அரசர்கிட்ட குரு வராரு. இந்த சமையல்காரர் தன்னுடைய திறமை முழுக்க காட்டி தன்னுடைய வேலையில கவனத்தை செலுத்தி செஞ்சாரு. அவருக்கு இந்த மாதிரி ஒரு பலன் கிடைக்க போகுதுங்கிற எண்ணமே கிடையாது. யாருக்கு சமைக்கிறனும் தெரியாது. அப்படிப்பட்ட நிலைமையிலையும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான நல்ல சமையலை செஞ்சிருக்கிறாரு. ஆனால் இரண்டாவது ஆள் சமையலை அந்த அளவுக்கு நேசிச்சு செஞ்ச மாதிரி தெரியல. அதனால தான் அதில் ருசி குறைவாக இருந்துச்சு. இதற்கு தான் பலனை எதிர்பார்க்காம செயலை செய்யணும்னு சொல்றது. உன்னுடைய செயலை சிறப்பாக செய்யும்போது அதற்கான பலன் உன்னை தானாகவே தேடி வரும். நீ பலனை எதிர்பார்த்துக்கிட்டே வேலையை செஞ்சினா அந்த வேலையில சிறப்பான விஷயத்தை செய்ய முடியாது அப்படின்னு அவர் புரிய வச்சாரு. இதை தெரிஞ்சுக்கிட்டதையும் அரசர் குருவுக்கு நன்றி தெரிவிச்சுட்டு அந்த சமையல்காரனை தன்னோட கூட்டிக்கிட்டு அரண்மனைக்கு போனார். ஒரு பெரிய செல்வந்தர் வணிகம் செய்வதற்காக நிறைய பொருட்களையும் பொன்னையும் எடுத்துக்கிட்டு காட்டு வழியாக பயணம் செஞ்சுட்டு இருந்தார். அப்படி போயிட்டு இருந்தவர் ஒரு சத்திரத்தை பார்த்ததும் அன்று இரவு அங்கே தங்கிடலான்னு நினச்சி அங்கேயே தங்க திட்டமிடுறாரு. அன்று இரவு தான் கொண்டு வந்திருந்த பொன்னையும் பொருளையும் சோதனை பண்ணி பார்த்துட்டு படுக்கலாம்னு நினைக்கிறாரு. அப்படி சோதனை பண்ணிட்டு இருக்கும்போது அவருக்கு எதிர் திசையில் ஒரு மனிதன் உட்கார்ந்திருந்தான். அவரையவே உற்று உற்று பார்த்துட்டு இருந்தான். அவன் ஒரு திருடன். அவர் காசு வச்சிருக்கிறதையும் பொன் வச்சிருக்கிறதையும் பார்த்து இன்று இரவு எப்படியாவது இதை திருடிடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டான். அதனால அவர் தூங்கட்டும் அப்படின்னு காத்திருந்தான். அவரும் என்ன பண்ணினாரு, இரவு ஆக ஆக சரி நம்ம பொருளை பத்திரப்படுத்திட்டு தூங்குவோம் அப்படின்னு சொல்லி இருளில் எங்கேயோ போயிட்டு வந்தாரு. அதுக்கப்புறமா படுத்துக்கிட்டாரு. அவர் தூங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவன் ஏற்கனவே அவரோட உணவுல கொஞ்சம் பச்சிலைகளை கலந்திருந்தான். அது நல்லா தூங்க வைக்கிற ஒரு பச்சிலை. அதை கலந்திருந்தனால அவர் சாப்பிட்டுட்டு நல்லபடியாக தூங்கி போயிட்டாரு. அந்த திருடனோ இரவு முழுக்க அவரை சோதனை பண்றான். அவர் கொண்டு வந்த பொருட்களை சோதனை பண்றான். எதிலுமே அவன் தேடிய பொன்னும் பொருளும் கிடைக்கவே இல்லை, பணமும் கிடைக்கல. இவர் எங்கே தான் அதை வச்சிருப்பாரு அப்படின்னு விடியும் வரை அவனுக்கு தூக்கம் பிடிக்காம ஒரே மன உளைச்சலா போயிருச்சு. காலையில எழுந்து கொஞ்ச நேரத்திலேயே அவர் பொன்னையும் பொருளையும் எடுத்து கையில வச்சு சோதனை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவர் கையில காசும் இருந்துச்சு, பொண்ணும் இருந்துச்சு. இவனுக்கு ஆச்சரியமே தாங்க முடியல. இதுவரை அவன் அப்படி தோற்று போனதே கிடையாது. எங்க போனாலும் எளிதா திருடிட்டு வந்துடுவான். அப்படிப்பட்ட இவனுக்கே இவர் கண்ணாமூச்சி ஆட்டம் காட்டிட்டாரே அப்படின்னு அவர்கிட்ட போய், இரவு முழுக்க இந்த பொன்னையும் பொருளையும் எங்க வச்சிருந்தீங்க அப்படின்னு அவன் கேட்க, அவரோ சிரித்தபடி, அது எல்லாமே உன்னுடைய தலைகாணிக்கு அடியில தான் வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்ல அவனுக்கு ஆச்சரியமே தாங்க முடியல. அவன் அவனை எதற்கு சோதனை பண்ண போறான்? அதனால தான் அவர் புத்தி சாதுரியமா அவனோட தலையணைக்கடியில வச்சிருந்தாரு. அவர் போற இடத்துல திருட்டு பயம் அதிகம்னு அவருக்கு தெரியும். அவர் வந்த உடனே அவனுடைய கண் பார்வையிலேயே அவன் திருடன் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாரு. அதனால தான் அவன் தலையணைக்கடியவே வச்சா அவன் நிச்சயமா தேட மாட்டான் அப்படின்னு நினைச்சு அவர் அந்த மாதிரி புத்தி சாதுரியமா செயல்பட்டார். இப்போ தோற்று போனதோடு சேர்ந்து அவனுக்கு வெட்கமும் வந்துருச்சு. தன்னால் இதை கூட கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்னு வெட்கி இனிமே திருட்டு தொழிலே பண்ண போறதில்ல அப்படின்னு அவருக்கு வாக்குறுதி கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போனான். ஒரு ஊரில் ஒரு மனிதன் இருந்தான். அவனுக்கு திடீர்னு மரணத்தின் மேலே ரொம்பவே பயம் வந்துருச்சு. நம்ம எப்போ வேணால் இறந்து போயிடுவோம்ல, இறப்பு எப்படி இருக்கும், இறப்பு எப்போ வரும், எப்போதும் இதை பற்றிய சிந்தனையே அவனுக்கு வந்துருச்சு. அதனால அந்த பயத்தினால ஒரு ஞானியை போய் சந்திக்கிறான். எனக்கு எப்போதும் மரணத்தை பற்றி பயமாவே இருக்கு அப்படின்னு சொல்ல, அந்த ஞானியோ, சரி உன்னோட மரணத்தை பற்றிய பயத்தை என்னால் போக்க முடியும், அதுக்கு முன்னாடி நீ ஒரு விஷயத்த முக்கியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அவனும் ஆர்வமாக கேட்குறான். ஆனால் அவர் பீடிகையோடு ஆரம்பிக்கிறாரு. இந்த விஷயத்த சொன்னா உன்னால் நிம்மதியாகவே இருக்க முடியாது, உன்கிட்ட இதை சொல்லலாமா வேணாமான்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு சொல்ல, அவன் இன்னும் ஆவல் பொங்க பயத்தோடு அந்த ஞானியை பார்த்து என்ன விஷயம்னு கேட்குறான். அப்போ அந்த ஞானி சொல்கிறாரு, நீ இன்னும் ஏழு நாட்களுக்குள்ள இறந்து போயிடுவ, இது எனக்கு ஞானோதயத்தினால தெரிய வந்துருச்சு அப்படின்னு சொல்ல அவனுக்கு இன்னும் பயம் அதிகமாயிருச்சு. அதனால் அந்த ஞானிக்கிட்ட விடை பெற்றுட்டு வீட்டுக்கு வரான். பயங்கரமான கவலை, எத்தனையோ வேலைகள் இருக்கு முடிக்க, ஆனாலும் ஏழு நாட்கள் தானே நேரம் இருக்கு அப்படின்னு பார்ப்போர்கிட்ட எல்லாம் அன்பொழுக பேசுகிறான். இன்னும் ஏழு நாட்கள் இருக்க போறேன்னா யார்கிட்ட எதுக்காக சண்டை போடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்லோரிடமும் அன்பொழுக பழகிறான். அதே போல நிறைய பேருக்கு கொடுத்து தான தர்மங்கள் பண்ணுறான். தன்னுடைய வேலையையும் சிறப்பாக முடிக்கிறான். இன்னும் வேகமாகவே முடிக்கிறான், சோம்பேறித்தனம் இல்லாமல். ஏன்னா இன்னும் ஏழு நாட்களுக்குள்ள அந்த வேலைகளை எல்லாம் முடிச்சாகணுமே அப்படிங்கிறக்காக.
இப்படியே ஏழு நாட்கள் முடியும் போது அந்த ஞானி இவனை வந்து சந்திக்கிறாரு. அப்போ அவன் பயத்தோட தான் அந்த ஞானியை பார்க்கறான். இன்னைக்கு எனக்கு மரண தேதி இல்லையா அப்படின்னு கேட்க அந்த ஞானி சிரித்தபடியே, இன்னைக்கு உனக்கு மரண நாள்லாம் இல்லை, நான் ஒரு பேச்சுக்கு தான் அப்படி சொன்னேன். இப்போ நீ மரண பயத்தில் என்னென்ன வேலைகளை செஞ்சியோ இதே வேலைகளை மரண பயம் இல்லாமல் நீ தொடர்ந்து செய்யி, இதுதான் வாழ்க்கைக்கு இனிமை சேர்க்கும். மரணத்தை பற்றிய பயத்தை இதோட விடு அப்படின்னு சொல்றாரு. அவர் சொன்னதுக்கு அப்புறமா அவன் நிம்மதி அடைகிறான். மரணத்தை பற்றி பயந்துகிட்டே இருந்தா வாழ்க்கையோட இனிமையை நம்ம எப்ப தெரிஞ்சுக்கிறது? நாமளும் மகிழ்ச்சியா இருந்து மற்றவர்களையும் மகிழ்ச்சியாக வச்சு வாழ்க்கை முழுக்க வாழணும். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு கூட நமக்கு மரணம் வந்துடலாம். அதனால் செய்ய வேண்டிய வேலைகளை சுறுசுறுப்புடன் எப்போதும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிறான். மரணத்தை பற்றிய பயம் இருக்கவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் அது எப்போ வேணால் வரலாம். அதனால் நம்ம வாழும் வரை நல்ல மனிதர்களோடும் நல்ல பண்புகளோடும் சுறுசுறுப்போடும் இயங்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட கருத்து. காட்டு வழியாக ஒரு மனிதன் குதிரையில் வந்துகிட்டு இருக்கான். அந்த நேரத்தில் ஒரு மரத்தின் அடியே உட்கார்ந்து ஒரு பெண் அழுதுகிட்டு இருக்கிறத பார்க்கறான். அந்த பெண்கிட்ட வந்து, என்னம்மா ஆச்சு, ஏன் அழற அப்படின்னு கேட்க, அந்த பெண்ணோ, என்னுடைய அப்பா ஒரு காலத்தில் இந்த காட்டுக்குள்ள புலியால் அடித்து இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறமா என்னுடைய கணவனும் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி இதே காட்டில் புலி அடித்து இறந்து போயிட்டாரு. இப்போ என்னுடைய மகனும் இங்கே இறந்து போயிட்டான். இனி நான் எப்படி வாழ்வேன்? அந்த புலி வந்து என்னையும் அடிச்சு கொன்னுட்டா பரவாயில்ல அப்படின்னு நினச்சி அழுதுகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட உடனே அந்த மனிதனுக்கு மனசு ரொம்ப இளகி போகுது. அந்த பெண்கிட்ட, இவ்வளவு நடந்தும் ஏன் இந்த காட்டுக்குள்ளேயே இருக்கீங்க? வாங்க, நான் உங்களை நாட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறேன், அந்த புலி உங்களை ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்ல அந்த பெண்ணோட கண்களில் மிரட்சி. அந்த பெண் பயந்து போறா. ஐயோ, நாட்டுக்குள்ளையா? அதுக்கு இந்த காடே பரவாயில்ல. அந்த நாட்டுக்குள்ள அரசன் அப்படிங்கிற பெயர்ல ஒரு பெரிய கொடுங்கோலன் இருக்கான். அவனுக்கு கீழே ஊழல் அப்படிங்கிற பேர்ல நிறைய மந்திரிகள் எத்தனையோ சதிகாரியங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்களை துன்புறுத்தி வரி வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏமாற்றி காசை பிடுங்கி பிழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை விட இந்த புலியோட கையில ஒரே ஒரு முறை அடிபட்டு செத்து போயிடலாமே அப்படின்னு சொல்றத கேட்ட உடனே அந்த மனிதனுக்கு பேயறிஞ்ச மாதிரி ஆயிருச்சு. அந்த மனிதன் வேற யாரும் இல்லை, அந்த பக்கத்தில் இருக்கிற நாட்டோட அரசன் தான். தனக்கு கீழே இருக்கிற அதிகாரிகள் எப்படிப்பட்டவங்களா இருக்காங்கன்னு தெரியாமையே அந்த அரசன் ஆட்சி பண்ணிட்டு இருந்திருக்கான். அந்த கொடுமை தாங்க முடியாம தான் இந்த பெண்ணோட குடும்பமே காட்டுக்குள்ள குடி வந்திருக்காங்க. இதையெல்லாம் தெரிஞ்சதும் அரசன் வெட்கி கூனி குறுகி போறான். அதுக்கப்புறம் அந்த பெண்கிட்ட வாக்குறுதி அளிச்சு தன்னோட நாட்டுக்கு கூட்டிட்டு போறான். அங்கிருக்கிற ஊழல் பேய்களை முதல்ல களைந்தெடுக்கிறான். நாட்டில் என்ன நடக்குதுன்னு உன்னிப்பா கவனிக்கிறான். நல்ல நல்ல ஆட்களை போட்டு நாட்டை சிறப்பாக நிர்வாகமும் பண்ணுறான். சில நேரங்களில் நாடு சரியில்லைன்னா காடே பரவாயில்லைன்னு தோணுது.
ஒரு ஊரில் ஒரு ஏழ்மை நிலைமையில் இருக்கிற மனிதன் இருந்தான். அவனுடைய மனைவி கிட்ட அரசனை பற்றி எப்போதும் புகழ்ந்துகிட்டே இருப்பான். அந்த அரசன் தன்னுடைய சிறுவயது நண்பன் அப்படின்னு சொல்லி புகழ்ந்துகிட்டே இருக்க, அவனோட மனைவியோ நம்முடைய கஷ்டத்தை சொல்லி கொஞ்சம் பொருள் வாங்கிட்டு வாங்களேன் அப்படின்னு சொல்கிறான். அந்த ஏழ்மை நிலைமையில் இருக்கிற மனிதனும் தன்னுடைய நண்பனை தேடி போறாரு. போனவர் அந்த அரசரை சந்தித்து தன்னுடைய நிலைமையை சொல்றாரு. அரசனோ அவருக்கு நல்ல உபசாரங்களை கொடுக்கறாரு. கடைசியா ஒரு பெரிய பூசணிக்காயை பரிசா கொடுத்து அனுப்புறாரு. அந்த ஏழ்மை நிலைமையில இருந்த மனிதனுக்கோ மன வருத்தம். என்னடா இது, வெறும் பூசணிக்காயை கொடுத்து விட்டுட்டாரே, நம்ம பணத்திற்காக அல்லவா வந்தோம் அப்படின்னு மன வருத்தத்தோட தூக்க முடியாம அந்த பூசணிக்காயை தூக்கி கொண்டு போய் தன்னுடைய மனைவி கிட்ட கொடுக்க, அவரோட மனைவிக்கோ கோபம் பயங்கரமா வருது. இந்த பூசணிக்காய் எனக்கு தேவையே இல்லைன்னு தூக்கி போட்டு உடைக்கிறா. அப்பதான் அதிலிருந்து பொன்னும் பொருளும் சிதறி வருது. இதை பார்த்து அவர்களுக்கு ஆச்சரியம். ஒரு நிமிடத்துல அந்த அரசனை கண்டபடி திட்டிட்டா அந்த மனைவி. அப்பதான் அவளுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, அரசரை பற்றி தெரியாம இப்படி திட்டிட்டமேன்னு. அந்த அரசர் எதற்கு தெரியுமா பூசணிக்காயில வச்சு கொடுத்தாரு? தன்னுடைய நண்பன் தான் கிட்ட வந்து வறுமையை சொல்லி பொருள் வாங்கிட்டு போற விஷயம் வெளியில யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, அதனால தன்னுடைய நண்பனுக்கு அவமரியாதை எதுவும் ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறனால நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் எந்த விஷயத்திலையும் தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறக்காக தான் ஒரு பூசணிக்காய் மூலமா அவருக்கு செல்வத்தை கொடுத்துருக்கிறாரு. அவருடைய நல்ல உள்ளத்தை புரிஞ்சுக்கிட்ட அவங்க ரெண்டு பேருமே அவரை மனதார வாழ்த்துறாங்க. நட்பு அப்படிங்கிறது இப்படி தான் இருக்கணும். தன்னுடைய நண்பனுக்கு எந்தவித சங்கடமும் நேராமல் உதவி செய்கிறது தான் நட்பு. ஒரு காட்டு வழியா இரண்டு நண்பர்கள் நடந்து போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி ஒரு வயதான மனிதர் போயிட்டு இருக்காரு. கையில கம்போட போயிட்டு இருக்கிற அவரை பின்தொடர்ந்து இவங்க போயிட்டு இருக்காங்க. அப்ப அந்த கம்பை வைத்து எதையோ தட்டுறாரு. உடனடியா கத்திக்கிட்டே ஓடுறாரு. இங்க ஒரு உயிர்கொல்லி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாரு. இந்த இரண்டு நண்பர்களுக்கும் ஆச்சரியம், அப்படி என்ன உயிர்கொல்லி அங்க இருக்கு அப்படின்னு போய் அந்த இடத்த தோண்டி பார்க்கறாங்க. அங்க பார்த்தா பானை நிறைய பொற்காசுகள் இருக்கு. பொற்காசுகளை பார்த்தா இந்த முதியவர் இப்படி ஓடுனாரு, அவர் என்னமோ பைத்தியக்காரர் போல இருக்கு அப்படின்னுட்டு அந்த பொற்காசு பானையை எடுத்துக்கிட்டு இரண்டு பேரும் கொஞ்சம் தூரம் போறாங்க. ஒரு மரத்திற்கடியில அதை புதைச்சி வச்சுட்டு அங்கேயே படுத்தும் தூங்குறாங்க. அவர்களுக்கு கொஞ்ச நேரத்திலேயே பசி எடுக்குது. அப்ப நண்பர்களில் ஒருத்தன் சொல்றான், நீ போய் சாப்பாடு வாங்கிட்டு வா, நான் இங்கேயே இதற்கு காவல் இருக்கிறேன் அப்படிங்கிறான். போறவனுக்கு கொஞ்சம் மனசு சரியில்லை தான். இவன் இந்த பானையை தூக்கிட்டு ஓடிட்டா என்ன பண்றது அப்படின்னு பயத்தோடையே போய் சாப்பிட்டுட்டு அவனுக்கும் சாப்பாடு வாங்கிக்கிறான். வாங்கின சாப்பாட்டில் விஷத்தையும் கலந்துடுறான். இனி அந்த பொற்காசு புதையல் முழுக்க தனக்கு தான் சொந்தம் அப்படின்னு நினச்சிட்டு அந்த விஷம் கலந்த சாப்பாட்டை எடுத்துக்கிட்டு தன்னுடைய நண்பன் கிட்ட வரான். இங்கே என்ன பண்ணுறான் தெரியுமா? இந்த காவல் இருக்கிறவன் வர்றவனை அடிக்கிறதுக்கு நல்லா பெரிய உருட்டுக்கட்டையாக தயார் பண்ணி வச்சிருக்கான். அவன் வந்த உடனே அவன் மண்டையில் ஓங்கி ஒரே போடு, அவன் அந்த இடத்துலையே இறந்து போயிட்டான்.
உடனே அவனுக்கு பசி வந்துருச்சு. கொண்டு வந்த சாப்பாட்டை சாப்பிடுவோமேன்னு அந்த கொண்டு வந்தவன் வச்சிருந்த சாப்பாட்டை சாப்பிட்றான். அவனுக்கும் உயிர் போகிற நிலமையில தான் தெரியுது, நிச்சயமாக இந்த பொற்காசு புதையல் ஒரு உயிர்கொல்லி தான் அப்படின்னு. பேராசையினால் இரண்டு பேரும் அங்கே இறந்து போகிறாங்க. திரும்பி வராரு அந்த முதியவர். அப்போவே சொன்னனே கேட்டிங்களா, இது ஒரு உயிர்கொல்லின்னு, இப்போ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொற்காசு புதையலை கடந்து அவர் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கிறார். பெருஞ்செல்வமும் பேராசையும் ஒரு உயிர்கொல்லி தான். ஒரு அரசன் நாடு நகரமெல்லாம் சுற்றி திரிஞ்சிட்ருக்கான் கர்வத்தோட. நான் எல்லா நூல்களையும் கற்று தெரிஞ்சவன், எனக்கு எல்லா வித்தைகளும் தெரியும், எனக்கு தெரியாத விஷயமே இல்லை அப்படிங்கிற கர்வம் தான் அந்த அரசனுக்கு இருந்துச்சு. அப்படி இருக்கிறவர் பரிவாரங்களோட ஒரு காட்டு வழியாக வந்துட்டு இருக்கும்போது ஒரு குடில பார்க்குறாரு. அந்த குடிலில் யார் இருக்காங்கன்னு போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்ல அந்த அரசனுடைய மந்திரி போய் பார்க்குறாரு. அங்கே ஒரு முனிவர் இருக்கிறாருன்னு சொல்ல அந்த முனிவர் எப்படிப்பட்டவர்னு விசாரிக்கிறாரு. அந்த முனிவர் எல்லா வித்தைகளும் தெரிஞ்சவர் அப்படின்னு கேள்விப்பட அரசர் உடனடியாக அந்த முனிவரை பார்க்க போறாரு. போனவர் அந்த முனிவரை பணிவாக தான் வணங்கினாரு. ஆனால் பணிவு வெறும் வார்த்தைகளில் தான் இருந்துச்சு. அவருடைய தலையில தான் தலைக்கணம் ஏறி உட்கார்ந்துருந்துச்சே, அதை எப்படியோ அந்த முனிவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. வந்திருக்கிறவருக்கு தேநீர் போட்டு இரண்டு கோப்பைகளில் வச்சாரு. ஒரு கோப்பையில் பாதி அளவுக்கு தேநீர் இருந்துச்சு, இன்னொரு கோப்பையில் முழுக்க தேநீர் இருந்துச்சு. இப்போ அரசர் அந்த முனிவர்கிட்ட பேச தொடங்கினாரு. நான் எல்லா வித்தைகளையும் கற்று தெளிந்தவன். அப்படி இருக்கும்போது உங்ககிட்டையும் ஏதாவது கற்றுக்க முடியுமான்னு பார்க்குறேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது எனக்கு கற்றுக் கொடுங்களேன் அப்படின்னு பணிவாக கேட்குற மாதிரி கேட்டார். அதே சமயத்தில் தன்னுடைய புகழையும் அங்கே பாடிட்டார். இதெல்லாம் பார்த்துட்ருக்கிற அந்த முனிவர் வாய் எதுவுமே பேசலை. அந்த நிரம்பி இருக்கிற தேநீர் கோப்பையில் இந்த பாதி நிரம்பி இருக்கிற தேநீர் கோப்பையில் இருக்கிற தேநீரை மேலும் ஊத்துறாரு. அந்த தேநீர் கோப்பை நிரம்பி கீழே வழிஞ்சு ஓடுது, எல்லாமே வீணாயிட்டிருக்கு. இதை பார்த்துட்டு இருக்கிற அரசருக்கு ஆச்சரியம். எதுக்காக இப்படி பண்ணுறீங்க, தேநீரெல்லாம் வீணாக போகுதில்ல அப்படின்னு சொல்ல அந்த முனிவர் சிரிக்கிறாரு. நான் ஏதாவது கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னா அதை உங்கள் மனசில் நிலைநிறுத்திக்க முதல்ல இடம் வேணும். கர்வம், தலைக்கணம் இது எல்லாமே உங்களோட மனசுக்குள்ள பெரிய இடத்தை அடைச்சிட்ருக்குது. அதனால் நிச்சயமாக நான் சொல்லித்தரதை உங்களால் உள்வாங்கிக்கவே முடியாது. இடமில்லாமல் போனால் இப்படி தான் நான் சொல்லித்தரதெல்லாம் வீணாக போகும் அப்படின்னு சொல்ல அரசனுக்கு சாட்டையால் அடித்த மாதிரி இருந்துச்சு. அவர் அவர்கிட்ட பணிவாக வணங்கிக்கிறாரு. நிச்சயமாக நான் இந்த தவறை செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட தலை வணங்கி தன்னுடைய தவறை ஒத்துக்கிறாரு அரசர். தலைகணமும் கர்வமும் இருந்தால் எதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது, எதையும் கற்றுக்கொள்ளவும் முடியாது. எந்த கலையையாவது கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா முதல்ல தலை வணங்கி நமக்கு தெரிந்ததை விட இன்னும் எத்தனையோ இருக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும்.
ஒரு குருவும் மாணவனும் ஒரு காட்டு வழியாக நடந்து போயிட்டு இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னா, முதல்ல ஒரு சிறு செடி முளைவிட்டிருக்கிறத பார்த்த குரு அதை பிடுங்கி எறின்னு சொல்ல அவன் எளிதாக அதை பிடுங்கி எறிஞ்சிட்டான். அது கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறமா ஒரு பெரிய செடி இருந்துச்சு. அதை பிடுங்கி எறி அப்படின்னு சொல்லும்போது அந்த மாணவன் குனிந்து கொஞ்சம் முயற்சி பண்ணி இரண்டு கைகளாலும் ஆட்டி அந்த செடியை பிடுங்கி எறிஞ்சான். கொஞ்ச தூரம் போனதுக்கப்புறமா ஒரு மரம் இருந்துச்சு. இதை பிடுங்கி எறி அப்படின்னு சொல்ல அந்த மாணவனால் சுத்தமாக முடியவே இல்லை. அந்த மரத்தை எப்படி பிடுங்கி எறிக்க முடியும் அப்படின்னு கேட்குறான். அப்போ தான் குரு சொல்கிறாரு, உனக்கான பாடம் இதுதான். எந்த ஒரு பிரச்சனையுமே முளையிலேயே கிள்ளிட்டா ரொம்ப எளிது. அதை விட கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் பிடுங்கி எறியணும்னா கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஆனால் வேர் விட்டு பெரிய மரமாக ஆயிடுச்சுன்னா அதை அழிப்பது சிரமம். நம்ம வெறும் கைகளால் அதை பிடுங்கி எறியவே முடியாது அப்படின்னு சொல்ல அந்த மாணவன் அதை புரிஞ்சுக்கிறான். முளையிலேயே எந்த ஒரு பிரச்சனையையும் கிள்ளி எறிய பார்க்கணும். ஒரு அரசன் எப்போதுமே கஜானா பக்கத்திலேயே உட்காந்துட்டு இருப்பான். அவனுக்கு பணம்னா அப்படி ஒரு ஆசை. மக்கள் கிட்ட எதையாவது சொல்லி ஏதாவது வரி விதிச்சு பணத்தை பிடுங்கிக்கிட்டே இருப்பான். மக்கள் ஏதோ விவசாயம் நல்லா இருக்கிறனால பணத்தை கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த வருடம் சுத்தமாக மழையே பெய்யல. அப்புறம் எப்படி பணத்தை கட்டுறது? அதனால அந்த அரசர்கிட்ட வேலை பார்த்த திவான் அரசரோட பேச்சை கூட கேட்காம அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட போய், நீங்கள் இந்த வாட்டி பணமெல்லாம் எதுவும் செலுத்த வேண்டாம், இந்த வருடம் மழை இல்லாததுனால இந்த வருட பணத்தை அடுத்த வருடம் கொடுத்தா போதுன்னு சொல்லிட்டாரு அரசர் அப்படின்னு சொல்ல மக்கள் எல்லாமே பெருமகிழ்ச்சி அடைகிறாங்க. அவங்க இதுவரையிலும் நடந்தது எல்லாமே மறந்து போயிட்டாங்க. இந்த ஒரு சலுகையே போதும் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. இப்போ இருக்கிற பிரச்சனை தீர்ந்தா போதுங்கிறது தான் மக்களோட எண்ணமாக இருந்துச்சு. அதனால் இதை கொண்டு போய் அந்த திவான் அரசர்கிட்ட சொல்ல அரசருக்கு பெரும் கோபம் வருது. அது எப்படி காசு வாங்காமல் இருக்கிறது, நீ உடனடியாக போய் முடியாதுன்னு சொல்லு அப்படிங்கிறாரு. ஆனால் திவான் அவங்களால எப்படி கொடுக்க முடியும், மழையே பெய்யலையே அப்படின்னு கேட்க அந்த அரசர் திவானை வேலையை விட்டே நீக்கிறாரு. அதுக்கப்புறமா அவரே குதிரை மீது ஏறி மக்களை சந்திக்க போறாரு. போற இடத்துல அவர் பேச வந்ததையே பேச விடாம மக்கள் அவரை பாராட்டி தள்ளுறாங்க, புகழ்ந்து தள்ளுறாங்க. இந்த மாதிரி ஒரு அரசர் கிடைச்சதுக்கு நாங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கணுங்கிறாங்க. இதையெல்லாம் கேட்க கேட்க அவரால் வாயே திறக்க முடியல. இவ்வளவு மக்கள் மகிழ்வா இருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க, நம்மக்கிட்ட தேவையான அளவு பணம் கஜானாவிலையும் இருக்கு, இனிமேலும் என்ன வேணும் அப்படின்னு அந்த அரசருக்கு தோண ஆரம்பிச்சிருது. திவான் செஞ்சது ரொம்பவே சரியான ஒரு விஷயம்தான் அப்படிங்கிறத அங்கே அரசர் புரிஞ்சுக்கிறாரு. திவான் கிட்ட கூப்பிட்டு இந்த வருடம் அவங்க கட்ட வேண்டிய வரியை அடுத்த வருடம் கூட செலுத்த தேவையில்லை, ஏன்னா கஜானாவில் அதற்கான பணம் இருக்குது, அதனால் நீங்கள் செஞ்சது தான் சரி, மக்கள் மனசை புரிஞ்சு நடந்துக்காதது என்னோட தப்பு அப்படின்னு உணர்றாரு. இப்படி நல்லதையே செய்து நல்ல பெயர் எடுத்து நன்றாக வாழ்வோம். மீண்டும் நல்ல கதைகளோடு சந்திக்கலாம்.